அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் ராஜ் அருளானந்தம். இதுவே ரிஷபலக்கணம் செல்லும் போது சுக்கிர பகவானா வந்துருவார். ஏழாம் பாவம் சொல்லக்கூடிய வந்து எப்படி இருப்பாங்க? ஒரு கோவப்படக்கூடிய, அவசரப்படக்கூடிய, ஒரு கரடு முரடான நபராக இருப்பாங்க. ஆனா வெளிப்படுத்த மாட்டாங்க. மேச லக்கணம் மாதிரி விருச்சிக லக்கணம் என்ன பண்ணாதுன்னா வெளிப்படுத்தாது, ஆனா உள்ளுக்குள்ள இருந்து செயல்படும். அந்த ரிஷப லக்கணம் அப்படிங்கிறது சுக்கிர பகவானா இருக்கும்போது இப்ப நம்ம முன்பு சொன்னது மாதிரி அவர்களுக்குள் எப்படி இருக்கும் அப்படின்னா, பெண் கரடு முரடாகவும் ஆண் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா ஒரு அன்பையும் ஒரு இமோஷனல் அட்டாச்மெண்ட்டையும் எதிர்பார்த்துட்டு உட்கார்ந்துருப்பாங்க. அங்கு செயல்படக்கூடிய நட்சத்திரங்கள் கார்த்திகை நட்சத்திரம் 3 பாதங்களும், ரோஹிணி நட்சத்திரம் 4 பாதங்களும், மிருகசீரிஷம் 1 2 பாதங்களும் செயல்படக்கூடிய காலகட்டங்களா இருக்கும். இப்ப எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த காலகட்டத்துல இந்த கணவன் மனைவி உறவுகள்ல ஒரு இணக்கம் அப்படிங்கிறது மிக மிக குறைவாக இருக்கும். இங்கதான் வந்து ஈகோ கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். அதாவது இந்த ஆண் வந்து வலிமையாக இருப்பாரு, பெண் வந்து ஒத்துழைக்க மாட்டாங்க. அந்த பெண் வந்து என்ன எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா ஒரு ஸ்லோனஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸ்லோனஸ் இருக்கும். அந்த தாம்பத்தியம் அப்படிங்கிறது வேகமாக இருக்காது, தாமதமாக இருக்கும். ஆனால் ஆணுடைய செயல்பாடுங்கிறது ஒரு ஆளுமையாகவும் அதிகாரம் செலுத்தக்கூடியதாகவும் இருக்கும். ஸோ அதனால இந்த தாம்பத்தியம் அப்படிங்கிறது ஒரு இணக்கமான சூழ்நிலையில இருக்காது. அதுவே மிருகசிரிச நட்சத்திரம் செல்லக்கூடிய காலகட்டத்துல ஆண் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வலிமையான தன்மைகள்ல இருப்பாரு. பெண் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு பதட்டம், தயக்கம் இருக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு அவர்களுடைய தாம்பத்தியம் அப்படிங்கிறது சாட்டிஸ்பேக்ஷனா இருக்காது. அதனால என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா கணவன் மனைவி ஊருக்குள்ள பிரிவு வர்றது, அல்லது என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பெண் வந்து வேறொரு பாலினத்தை விரும்பக்கூடிய நபராக, வேறொரு தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய நபராக, மறைமுகமான தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய நபராக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த இடத்துல என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த இணக்கம் இல்லாத ஒரு இல்லற வாழ்க்கையை ஏற்படுத்தும். இதுவே மிதுன லக்கணம் ஏழ்பு லக்கணம் செல்லும் போது இந்த ஜாதகருடைய தாம்பத்திய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா, இங்க லக்னாதிபதி யாருன்னா புதன் பகவான். எதிர்கால சிந்தனைகளையும் புத்திசாலித்தனத்தையும் புத்தி கூர்மையான விஷயங்கள்ல சிந்தனை பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருப்பாரு. ஓகேங்களா? ஆனா ஆப்போசிட் எப்படி இருப்பாங்க? அனுபவசாலிக்காக ஒரு தெய்வீக தன்மையோடு இருப்பாங்க. இந்த குரு புதன் அப்படின்னு சொன்னாலே தர்க்கம் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். கேள்வி பதிலோடைய வாழ்க்கை போகக்கூடிய விஷயமா இருக்கும். இந்த ஜாதகர் புத்தி அதிகமாக பயன்படுத்துவார். பெண் வந்து அனுபவ அறிவையும் ஞானத்தையும் பயன்படுத்துவாங்க, ஒரு விவேகமாக செயல்படுவாங்க. அப்ப இங்க என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த புரிதல் இல்லாத புத்திக்கும் அறிவுக்கும் இடையே இருக்கக்கூடிய போட்டி மனப்பான்மையில இருக்கும். இங்க வந்து என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு பேருமே சுகத்தை எதிர்பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க. ஆனா மிருகசிரிஷம் 3 4 பாதங்களும், திருவாதிரை 1 2 3 4 பாதங்களும், புனர்பூச நட்சத்திரம் 3 பாதங்களும் இந்த மிதுன லக்னத்துல இருக்குது. அப்ப இந்த காலகட்டத்துல இவர்களுடைய காமம் சார்ந்த விஷயங்கள், இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா, பொதுவாக மிருகசிரிஷ நட்சத்திரம் 3 4 பாதங்கள் முடிய தட்டியும் அவர்களுக்குள் ஒரு இணக்கம் இல்லாத தாம்பத்திய வாழ்க்கை தான் இருக்கும். இப்ப நம்ம எப்படி வந்து மேச லக்னம் சொன்னோமோ அதே மாதிரி இந்த 2 வருட காலங்கள் இருவருக்குள்ளும் மூடிக்கேத்த ஜாடியாக இருக்காது. பொருத்தமே இல்லாத ஒரு தாம்பத்திய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் இருக்கும். அப்படிங்கிறதுனால அவர்களுக்குள் கருத்து வேறுபாடு வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். அதாவது இந்த திருவாதிரை நட்சத்திரம் செல்லும் போது ஒருவருடைய எதிர்பார்ப்பை மற்றவர் பூர்த்தி பண்ண முடியாது. அப்ப என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு முழுமை பெறாத தாம்பத்தியம் அப்படிங்கிறது இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். அதுவே புனர்பூச நட்சத்திரம் செல்லக்கூடிய காலகட்டத்துல வெளியில பார்க்கும்போது கணவன் மனைவியாக இருப்பாங்க. ஆனா அவர்களுக்குள் உணர்வு ரீதியான புரிதல் இருக்காது. உள்பூசல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். இறுதியில என்ன பண்ணுவாங்கன்னா நீயா நானான்ற போட்டியில இவங்க என்ன பண்ணிடுவாங்க, பிரிவை சந்திச்சு இரண்டாம் திருமணத்துக்கு போயிடுவாங்க. அதனால நம்ம வாலண்டியரா என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொன்னா, இந்த மிதுன லக்னம் ஏழு லக்னம் செல்லும் போது திருவாதிரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் செல்லும் போது அந்த ஜாதகர்கள் என்ன பண்ணிடுறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா மறுமாங்கல்யம் பண்ணுவது சிறப்பை தரும் அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா கடக லக்னம் ஏழு லக்னம் செல்லும் போது அவர்களுக்குள் இருக்கக்கூடிய தாம்பத்திய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா, இங்க வந்து சந்திரனாகவும் அங்க சனி பகவானாகவும் செயல்படுறதுனால இவர்களுக்குள் எப்போதுமே ஒரு முயலும் ஆமையினுடைய நிகழ்வாகத்தான் இருக்கும். ஒருவர் இருக்கிற வேகத்துக்கு மற்றவர் ஒத்துழைக்க மாட்டாங்க. அப்போ இங்க என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா இந்த செக்ஸ் டிரைவ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். இந்த கடகம் ஏழ்பு இலக்கணம் சென்றாலும் சரி, சிம்ம ஏழ்பு இலக்கணம் சென்றாலும் சரி, இவர்களுக்குள் பொருத்தமே இல்லாத ஒரு வரனாக தான் இருக்கும். அதே மாதிரிதான் அவருடைய தாம்பத்திய வாழ்க்கையும் அமையும். ஒருவருடைய வேகத்துக்கு மற்றவர் வந்து ஈடு செய்ய முடியாது. அதாவது மகர லக்னம் ஏழ்பு இலக்கணம் போகுது அப்படின்னு சொன்னா ஏழாம் பாவகமாக கடகம் போகுது. அப்போ இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொன்னா மந்தமாக செயல்படக்கூடிய நபராக இருப்பாங்க. அவங்க மூட் ஸ்விங் ஆவாங்க. யாரு? கடகம் ஏழாம் பாவகம், புரியுதுங்களா? அப்போ ஒரு மூட் ஸ்விங் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும், இமோஷன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதனால என்ன இருக்காது அப்படின்னு சொன்னா ஒரு ரெகுலரான ஒரு தாம்பத்தியம் அப்படிங்கிறது இருக்காது. அப்ப இருவர்களுக்குமே ஒரு கருத்து வேறுபாடை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்திவிடும். அதுவே சிம்ம லக்னம் ஏழு லக்னம் செல்லும்போது கும்பராசி வந்து ஏழாம் பாகம் வரும்போது இங்க சிம்மம் டாமினேஷன்ஸா இருப்பாங்க. ஆனால் கும்பத்தால என்ன பண்ண முடியாதுன்னா ஈடு கொடுக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ அப்போ அது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டே இருக்காது, செக்ஸ் அப்படிங்கிறது கம்மியா இருக்கும். ஆனால் சிம்மம் அப்படிங்கிறது ஆளுமை செலுத்தக்கூடிய நபராக இருப்பாங்க. இங்க ரெண்டு பேருக்குள்ளுமே ஒரு ஈகோ கிளாஸ் அப்படிங்கிறது ஆரம்பமாகிருமா அப்படின்னா கண்டிப்பாக ஆரம்பமாகிரும். அப்போ இருவர்களுக்குள்ளுமே உடல் இணக்கம் அப்படிங்கிறது இல்லாம போகும். அதே மாதிரி கன்னி லக்னம் ஏழு லக்னம் செல்லும் போது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்படி மிதுன லக்னத்துக்கு சொன்னமோ அதே மாதிரி இந்த கன்னி லக்னம் செல்லும் போது இந்த இருவருக்குள் இருக்கக்கூடிய இணக்கம் அப்படிங்கிறது ஒரு கேள்வி பதிலோடய போகும். அது குறிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆரம்ப காலகட்டத்துல இவர்களுக்குள் ஒரு காதல் வயப்பட்டு திருமணம் பண்ணினாலும் கூட அவர்களுக்குள் ஒரு இணக்கம் இல்லாத நிலையை தான் குறிக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். உத்தர நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள் அப்படி 12ஆம் அதிபதியா வர்றதுனால இவங்க என்னதான் உடல் சம்பந்தமான விஷயங்கள் தொடர்புல இருந்தாலும் கூட ஒரு பிரிவை கொடுத்துக்கிட்டே இருக்கும், உடல் சுகக்கேடை கொடுக்கும், உடல் நடுக்கத்தை கொடுக்கும், கணவன் மனைவி பிரிவை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை வந்து இது ஏற்படுத்தும். அதே மாதிரி ஹஸ்த நட்சத்திரம் வரக்கூடிய காலகட்டத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மூட் ஸ்விங் ஆகிட்டே இருப்பாங்க. இந்த எதிர்பாலினம் அப்படிங்கிறது வந்து ஒரு இணக்கம் இல்லாத ஒரு நிலையை குறிக்கக்கூடியதாகவும் தாமதமான ஒரு செக்ஷுவல் லைஃப்பை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கிறதுனால அவர்களுக்குள் ஒரு இணக்கம் அப்படிங்கிறது இல்லாம போயிடும். அதுவே வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சித்திரை நட்சத்திரம் செல்லக்கூடிய காலகட்டத்துல காரண காரியம் இல்லாமலே கருத்து வேறுபாடை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்திவிடும். இந்த டைம்ல எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த செவ்வாய் புதன் அப்படின்னாலே கலைன்னு சொல்லுவாங்க, ஆர்ட் ஃபார்ம்னு சொல்லுவாங்க. கம்யூனிகேஷன் ரீதியாக பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை ஏற்படுத்துறதுனால இவங்க எப்பவுமே என்ன பண்ண மாட்டாங்கன்னா, வீரிய சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி எதிர்பாலினம் அப்படிங்கிற விஷயத்துல ஒரு தயக்கம், பதட்டம் அப்படிங்கிறது இருக்கும். இதனாலேயே என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கணவன் மனைவி உறவுகள்ல கருத்து வேறுபாடு கொடுக்கும். தாம்பத்திய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. ஸோ ஒரு குறிப்பிட்ட லக்ன புள்ளிகள்ல செல்லும் போது அந்த ஜாதகர்களுக்குள் தாம்பத்திய சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கணவன் மனைவி உறவுகள்ல காரணகாரியம் இல்லாமலே பிரச்சனைகள் ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படும். இங்க இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எந்த ஏஎல்பி லக்னம் சென்றாலும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல கணவன் மனைவி உறவுகள்ல தாம்பத்திய சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கணவன் மனைவி உறவு சார்ந்த விஷயங்கள்ல கருத்து வேறுபாடையும் பிரிவையும் தாம்பத்திய சம்பந்தமான விஷயங்கள்ல இணக்கம் இல்லாத சூழ்நிலையை குறிக்கக்கூடிய அமைப்புகளை தான் இந்த இயற்கையே படைக்கப்பட்டிருக்கு. நீங்க இதை உணர்ந்துட்டு உங்களுடைய ஏழாம் பாவகம் எப்படி இருக்கிறது, லக்ன பாவகம் எப்படி இருக்கிறது, இதற்கு ஏற்றவாறு தான் உங்களுக்கு வரக்கூடிய மனைவி அமைவாங்க. உங்களுடைய நிழலாகத்தான் அந்த எதிர்பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழாம் பாவகம் அப்படிங்கிறது செயல்படும். உங்களுடைய பிம்பம் தான் ஏழாம் பாவகம். பத்தாம் பாவத்து பத்தாம் பாவகம் ஏழாம் பாவகமா இருக்கிறதுனால உங்களுடைய கர்மா அப்படிங்கிறது அந்த ஏழாம் பாவத்தின் மூலமாக தான் செயல்படும். இதை மாற்றி அமைக்க முடியாது. அப்போ ஏழாம் பாவகத்தை நீங்க புரிந்து கொண்டு ஏழாம் பாவகத்தினுடைய இணக்கமான ஒரு சூழ்நிலையில நீங்க செயல்படும் போது சரிசமமான ஒரு அங்கீகாரத்தையும் உரிமைகளை கொடுக்கும்போது அந்த கணவன் உறவுகள்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்த முடியும். உங்களுடைய ஜாதகத்துல ஏழாம் பாவகமாக இந்த கிரகங்களுடைய பாவங்கள் வரும்போது அந்த ஜாதகர்களுக்கு தாம்பத்தியம் அப்படிங்கிற நிகழ்வு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏழாம் பாவகமாக செவ்வாயினுடைய வீடு வரும்போது அவர்களுடைய தாம்பத்தியம் எப்படி இருக்கும்? கரடுமுரடான தாம்பத்தியமாக இருக்கும். அதுவே வந்து சுக்கிர பகவானா வரும்போது அவர்களுக்குள் அன்பு, காதல், லயத்து போதல் அப்படிங்கிற நிகழ்வில் அமையும். அதுவே புதன் பகவானாக வரும்போது அவர்களுக்குள் கற்பனை, இசை, பாடல், பதட்டம், தயக்கம், ஒரு பூனையினுடைய செயல்பாடுல தான் இந்த தாம்பத்திய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும். அதுவே சந்திர பகவானாக வரும்போது அவர்களுக்குள் அந்த தாம்பத்திய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூட் ஸ்விங், மனநிலை அடிக்கடி என்ன செய்யணும் மாறும். அதே மாதிரி அன்போட, கற்பனையோட, காதலோட அணுகக்கூடிய நபராக, கேர் பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க. அதனால மகர லக்னம் ஏழு லக்னம் போகுதுன்னா மனைவி என்ன பண்ணணும்னா இன்செக்யூர் ஃபீல்கே கொடுக்கக்கூடாது. அவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா ஒரு தாயை போல ஒரு நரஸ்மெண்ட் கொடுத்து அவங்களுக்கு ஒரு ட்ரஸ்ட்டை கொடுத்துட்டீங்கன்னா போதும், மகர லக்னம் ஏழு லக்னம் தாம்பத்திய வாழ்க்கையில ஒரு நல்ல வாழ்க்கை வாழ முடியும். ஏழாம் பாவகம் சூரிய பகவானாக வரும்போது அவர்களுக்குள் அந்த காமம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு ஆட்சி செய்யக்கூடிய, அதிகாரம் செல்லக்கூடிய, டாமினேட் பண்ணக்கூடிய கேரக்டரிஸ்டை கொடுக்கறதுனால அவர்களுடைய தாம்பத்திய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் டாமினேஷன்ஸ் அதிகமாக இருக்கும். குரு பகவான் ஏழாம் பாவகமாக வரும்போது தெய்வீகம் நிறைந்ததாக ஒரு ஒழுக்கமான ஒரு சீரான அமைப்புல அந்த தாம்பத்திய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும். அதுவே சனி பகவானாக ஏழாம் பாவகம் வரும்போது அவர்களுக்கு காமம் சார்ந்த விஷயங்கள், தாம்பத்திய சம்பந்தமான விஷயங்கள், ஒரு வெரி ஸ்லோவான ஒரு செக்ஸ் டிரைவ் அப்படிங்கிறது தான் இருக்கும். அதுவே வந்து ராகு கேதுக்களாக செயல்படும் போது ராகுங்கிறது அதீதமான எதிர்பார்ப்புகள், விபரீதமான சிந்தனைகள், மாற்று சிந்தனைகள், மாற்று விதமான செயல்பாடுகள், எதிர்பார்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும். கேது பகவான் முழுமை பெறாத, தவிர்க்கக்கூடிய முழுமை பெறாத ஒரு நிகழ்வாக இந்த ராகு கேதுக்களுடைய நட்சத்திர புள்ளிகள் ஏழ்பி லக்னமாக செல்லும் போதும் சரி, ஏழாம் பாவத்தோட தொடர்பு ஏற்படுத்தும் போதும் சரி, அவருடைய இல்லற வாழ்க்கை தாம்பத்திய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் முழுமை பெறாத நிகழ்வாக அமையும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ஏல்பி ஜோதிடர் ராஜ் அருளானந்தம். நன்றி, வணக்கம்.